Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா அதில் எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக பீரோ கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அதில் வந்து ஒரு ஜிமிக்கி இருக்குது. அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஆதி வந்து ஒரு செகண்ட் வந்து பாரதிக்கு வந்து சர்ப்ரைஸ் செய்கிறதுக்காக வந்து அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே உட்கார சொல்லிட்டு கையை வந்து அப்படியே வந்து துண்டை வச்சு அப்படியே வந்து கையை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இங்கே பாரு, அப்படி என்னங்க விஷயம் அப்படின்னு வந்து பாரதி கேட்பாங்க. அப்போ தான் வந்து சொல்லுவாங்க, ஆதி உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது அப்படிங்கிறப்ப, அது வேறு ஒன்றும் கிடையாது, உனக்காக ஜிமிக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுக்கு நீங்கள் கையை வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப, நீயே மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் வந்து நான் எதுக்கு உனக்கு உதவி செய்யணும், நானே மாட்டி விட்றேன், அப்போ தானே எனக்கு வாங்கிட்டு வந்த உனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி காதில் வந்து இருக்கிற ஜிமிக்கியை வந்து கட்டிட்டு இவங்க புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறத வந்து மாட்டி விடுவாங்க. மாட்டி விட்டோன்னே பாரதி அப்படியே வந்து கண்ணாடி முன்னாடி வந்து அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு பாரதி கண்ணத்தை பிடிச்சி, என்ன உனக்கு ஜிமிக்கி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கேட்பாங்க. அந்த சமயத்தில் பாரதியும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த செகண்டு வந்து அப்படியே வந்து பாரதி வந்து ஆதி மனசில் அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் வந்து அப்படியே ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க பாரதி. அந்த ஜிமிக்கியை பார்த்தோன்னே, ஆதி எனக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் தான் வந்து தேவையில்லாமல் வந்து அவரையும் சரி அவங்க அம்மாவையும் சரி ரெண்டு பேரையும் வந்து கோவத்தில் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு நிமிஷம் கூட பாரதி வந்து நிதானமாகவே இல்லாமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க மனசாட்சிக்கிட்டேயே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து வராங்க. வந்துட்டு அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ ஒன்று நிதானமாக இருமா, அப்பா எங்கேயும் நம்மளை விட்டுட்டு போயிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அழகரும் ஆண்டாலும் வந்து இந்த பக்கம் அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாள் அதோட முடியுது.